இப்ப இருக்கக்கூடிய அரசை ஆதரிக்கிறவன் தான் நான். நான் இப்ப முன்னாடி சொல்றேன், ஏன் ஆதரிக்கிறேன்னா, நான் வந்து பெரியார் பேரிலும் கலைஞர் பேரிலும் இவர்கள் எப்படி சொல்கிறார்கள், அதுவும் பெரும்பாலான பெண்களை இரவோடு இரவாக ராத்திரி 12 மணிக்கு ரிப்பன் பில்டிங்ல இருந்து கட்டாயமாக வெளியேற்றியது முதலிலே கண்டிக்க வேண்டியது. துரதிருஷ்டவசமாக எங்கள் நீதிமன்றமும் இதற்கு துணை. யார் அந்த வழக்கு போட்டாங்க தெரியுமா? யார் இதற்கு வாதாடினார்கள் தெரியுமா? இந்த மாதிரி வழக்குகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்ட வழக்குகளாக நாம் கருதுகிறோம். இந்த வழக்கறிஞர்கள் பாரதியும் அவருடைய தோழர்களும் ஏழைகள், அதுவும் அடித்தட்டு தொழிலாளர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். தும்மனிங்கெல்லாம் முதலமைச்சருக்கும் போயிடும், மோடிக்கும் போயிடும். ஞாபகத்தில் அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நவீனமயப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தின் வரலாறை நிச்சயமாக திரும்பி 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 சொல்லிக் கொண்டே இருக்கணும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய வீரம் பொருந்திய போராட்டமாக நான் கருதுகிறேன். நீங்க இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் தொழிலாளிகளுக்கானது அல்ல அப்படி என்பதை காரல் மார்க்ஸ் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். இருந்து மாலை வரை உரையாற்றிய
ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, உங்களுடைய போராட்டம் நிச்சயமாக என்ன ஒரு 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 முன்னுதாரணமான போராட்டம் நான் சொல்ல முடியும். இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஆகட்டும் அல்லது மற்ற தொழிலாளிகள் ஆகட்டும், யாரா இருந்தாலும் இது ஒரு முன்னுதாரணமான போராட்டம். 86 நாட்கள் எவ்வளவு பெரிய கொடுமைகள், அடக்குமுறைகள் என்ன வந்தாலும் அமைதியை கொஞ்சம் கூட கெடுக்காமல் முழுக்க நீங்க போராடுவதற்கு பாருங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்கள் ஒரு வழிகாட்டி அப்படின்றத முதல்ல பதிவு செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுடைய அமைதியான போராட்டத்தை நிச்சயம் கைவிடாதீங்க. அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு இதுக்கு முன்னாடி பேசினவர் கூட சொன்னாரு, எனது இப்ப இருக்கக்கூடிய ஆளும் திமுகவிற்கு நாங்கள் என்ன சொன்னாரு, கூட்டணி கட்சின்னாரு. நான் எந்த கட்சியும் இல்லை, ஆனால் இந்த ஆளும் இப்ப இருக்கக்கூடிய அரசை ஆதரிக்கிறவன் தான் நான். நான் இப்ப முன்னாடி சொல்றேன், ஏன் ஆதரிக்கிறேன்னா, அடுத்து அவர் சொல்றாரு பாருங்க, பிஜேபி வந்தா இந்த மாதிரி போராடுறது கூட முடியாது, வேற ஒண்ணும் இல்லை. இவன் வந்து நம்மள இவன் சொல்ற யாரு, இந்த திமுக அரசாங்கத்தை இவன் என்று சொல்றது இது இல்லை. இந்த அரசாங்கம் இருக்கு பாருங்க, இதுல நமக்கு கொடுமை இழைக்கிறார்கள். நம்ம கேட்கிற குறைஞ்சபட்ச நம்முடைய கோரிக்கையை கூட ஏற்றுக்கல, குறைஞ்சபட்ச கோரிக்கை அது என்னன்றதை கொஞ்சம் பின்னாடி சொல்றேன். நம்முடைய கோரிக்கை ஒன்றும் பெரிய கோரிக்கை எல்லாம் இல்ல, இது ஒரு மிக சாதாரணமான கோரிக்கை. அங்கே அதை மட்டும் இல்ல, என்னென்ன பண்ணாங்க, அதை எப்படி இந்த அரசை, இதை எப்படி நான் வந்து பெரியார் பேரிலும் கலைஞர் பேரிலும் இவர்கள் எப்படி சொல்கிறார்கள், போலீஸ்காரர்களை விட்டு அமைதியாக போராடக்கூடிய இங்க அதுவும் பெரும்பாலான பெண்களை இரவோடு இரவாக ராத்திரி 12 மணிக்கு ரிப்பன் பில்டிங்ல இருந்து கட்டாயமாக வெளியேற்றியது முதலிலே கண்டிக்க வேண்டியது. அதை நிச்சயமாக அது ஒரு ஜனநாயக செயல்பாடே கிடையாது. என்ன எதுக்காக நான் அதுல என்ன இதுல மட்டும் போலீஸ் மட்டும் இல்ல, இதுல யார் அதுக்கு துணையா இருந்தாங்கன்னா துரதிருஷ்டவசமாக எங்கள் நீதிமன்றமும் இதற்கு துணை போனது. இதை சொல்லணும். என்ன தெரியுங்களா, போலீஸ் வந்து இதை செய்வதற்கு ஒரு உத்தரவை கொடுத்தது. அது ஒரு உத்தரவே ஒரு விசித்திரமான உத்தரவு. உங்களுக்கு தெரியும் நினைச்சிருக்கேன். யார் அந்த வழக்கு போட்டாங்க தெரியுமா? யார் அதற்கு வாதாடினார்கள் தெரியுமா? வழக்கு போட்டது யார்? தேன்மொழி. யார் அந்த தேன்மொழி? யார் அந்த தேன்மொழி? எங்கே இருக்கிறார்? அந்த தேன்மொழிக்கு நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய நடைபாதையில் நடக்க முடியலையா? எங்க இருக்காங்க அந்த தேன்மொழி? இங்க egmoreல இருக்காங்கன்னா நான் புரிஞ்சுக்கலாம், இல்ல அடையாறுல இருக்காங்கன்னா புரிஞ்சுக்கலாம், இல்ல தேனாம்பேட்டையில இருக்காங்கன்னா புரிஞ்சுக்கலாம். எங்கேயுமே கிடையாது. அவங்க இருக்கிறது வாலாஜாபாத், காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இருக்கவங்க எங்க போடுறாங்க? வழக்கறிஞர் வழக்கு நடத்துவாருங்க. ஏன்னா காசு கொடுத்தா வழக்கு நடத்துவார். ஆனா இந்த மாதிரி வழக்குகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்ட வழக்குகளாக நாம் கருதுகிறோம். அதுக்கு வாதாடினவர் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய மிக மூத்த வழக்கறிஞர் நண்பர் எனக்கு. அவங்க காசு கொடுத்தா வாதாடுவாங்க, எனக்கு அதல்ல. அதனாலதான் இது ஒரு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த அந்த கோர்ட்டோட தீர்ப்பு இருக்கு பாருங்க. அதை வந்து ஆனா அந்த அந்த நீதிபதி இருக்காரு, அந்த உத்தரவு போட்டவரு அடுத்து ஒரு பரிகாரம் பண்ணிட்டார். அதான் பரிகாரம் பண்றதுக்கு இல்லையா, தப்பு பண்ணா சாமி கிட்ட போய் பரிகாரம் பண்ணிட்டு வரோம்ல, நான் நம்புறது இல்லை, ஆனா மக்கள் எல்லாரும் செய்யறோம் வீட்டுல. அதனால என்ன பண்ணாங்க, இதுலயே ரெண்டு விஷயம் இருக்கு. என்னாச்சு, உங்களை வேணா ராத்திரி 12 மணிக்கு புடிச்சிட்டு போய் வெளில விட்டுட்டாங்க, போங்கடிங்களா வீட்டுக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு ஆதரவாக இருந்த எங்கள் தோழர்கள் பாரதியும் பாரதியுடன் சேர்ந்த தோழர்கள் 10 பேரை விடாமல் காவலில் வைத்தது என்ன அராஜகம். நிச்சயமாக இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்க, இது உறுதியா கேட்கணும். அது 10 12 நினைக்கிறேன்.
அவங்க எல்லாம் உங்களுடன் உறுதியாக நின்றவர்கள். எந்த ஆதாயத்துக்காக உங்களை நிக்கல. என்ன தேர்தல் நிக்க போறாங்களா? பாரதி தேர்தல் நிக்க போறாரா? ஓட்டு போட சொல்றாங்களா அவங்கள? எங்களுக்கு பதவி கொடுன்னு கேட்கிறாங்களா? எதற்காகவும் இல்லை. உங்களுடைய நியாயமான கோரிக்கை என்பதற்காகத்தான் அவங்க நிக்கிறாங்க. அப்போ அந்த வக்கீல்களை விடலன்ட்டு அடுத்த நாள் போறாங்க. அங்கேயும் நீதி கொஞ்சம் இருக்கு. ஒரு 2 நீதிபதிகள், நல்ல நீதிபதிகள், நல்ல உத்தரவை போட்டாங்க. அவங்க கேட்ட கேள்வி வந்து நறுக்கென்று இருந்தது. அவங்க சொன்னாங்க, இந்த வக்கீலுங்கெல்லாம் வழக்கமா ஏதோ பணம் பண்ணிட்டு இருப்பான், என்ன துட்டு தான் பண்ணுவான், பணம் சம்பாதிப்பான். இந்த வழக்கறிஞர்கள் பாரதியும் அவருடைய தோழர்களும் ஏழைகள், அதுவும் அடித்தட்டு தொழிலாளர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போய் ஏங்க கைது பண்ணி வச்சிருக்கீங்க, விட்டுருங்க. ஏன்னா அப்படி வழக்கு போட்டதுக்கு அப்புறம் தான், ஆட்கொணர்வு மனுவை போட்டதுக்கு அப்புறம் தான், உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னர் தான் இவர்கள் விடுவித்தார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, உண்மையில் இதெல்லாம் முன்னாடி சொன்னார் முதல்வருக்கு இந்த செய்தி எல்லாம் போகுங்க. ஏன் இன்டெலிஜென்ட் ஐபின்னு சொல்லுவாங்க, என்னது அது தமிழாக்க என்னங்க அது? ஒரு நீங்க தும்மனிங்கெல்லாம் முதலமைச்சருக்கு போயிடும், ஞாபகத்தை வச்சு. தும்மனிங்கெல்லாம் முதலமைச்சருக்கும் போயிடும், மோடிக்கும் போயிடும், ஞாபகத்தை வச்சு. அதான் அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நவீனமயப்படுத்தப்பட்டிருக்கு. தெரியாதுன்னா இல்ல, மனசு இல்லை. மனசு இருந்தால் இந்த விஷயத்தை நிச்சயமாக தீர்க்க முடியும் என்று நான் கருதுகிறேன். அந்த பெஞ்சில் என்ன பண்ணாங்கன்னா, சரி இவங்கள விட்டாங்க. விட்டுட்டு அந்த வழக்கை ஒரு 10 நாள் தள்ளி ஒத்தி வச்சாங்க. 10 நாள் பொறுத்து வந்துங்க. இந்த அதுக்காக தான் இந்த மீண்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி ஒரு அநீதி அங்க இழைக்கிறார்கள் நீதிமன்றத்தில். இங்க வாதாடிய அந்த வழக்கறிஞர்கள், திமுக சார்பிலே வாதாடிய அந்த அரசு மூத்த வழக்கறிஞர் அவர் கேட்டார். அவர் என்ன சொல்றாரு, judge கேட்கிறாரு, சரி விட்டீங்கல்ல, 10 நாள் ஆச்சு இல்ல, அவங்க பேர்ல குற்ற வழக்கு இருக்குல்ல, என்ன அவங்க என்ன குற்ற வழக்கு பண்ணாங்க? திருந்தாங்களா? இன்னொருத்தர் அடிச்சாங்களா? வன்முறை பண்ணாங்களா? ஒண்ணு இல்ல. அந்த வழக்கை முடிச்சிடுங்க. அது காவல்துறைக்கும் போலீஸ்காரங்களுக்கும் நல்லது. ஒரு கேஸை பெண்டிங்கா வச்சிருந்தா நாளைக்கு அதுக்கு புலன் விசாரணை செய்யணும், சார்ஜ் ஷீட் போடணும், சாட்சியை கூட்டு வரணும். இது ஒரு உபயோகம் இல்லாத விஷயம். அதனால இந்த வழக்கை முடிச்சு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டுங்க, கிரிமினல் கேஸை டிராப் பண்ணிட்டுங்க, கைவிடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த அரசு கேட்க மறுத்தார்கள். இதை மீண்டும் நான் சொல்றேன், அதனால தான் சொல்றேன், ஏன் இந்த இப்படி ஒரு வெஞ்சன்ஸ் ஒரு பழி வாங்கும் தன்மை இங்க இருக்கு அப்படின்ட்டு.
அப்பதான் நீதிபதி கோபம் வந்துடுது, ஏண்டா நான் இப்படி சொல்றேன் இதை கூட கேட்க மாட்டேன். அப்போ இங்க இப்ப கூட நம்ம தரப்புல சொன்னோம், எங்க இருக்க நிறைய பெண்களை, குறிப்பாக வழக்கறிஞர் உட்பட இருக்கிறவங்கள நாங்கள் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே எங்க சகோதரர் நீதிபதி பார்த்திபன் தலைமையில ஒரு விசாரணை போட்டார். அந்த விசாரணை நாம கேட்கல. முதல்ல எதனாலன்னா அவங்க கிரிமினல் வழக்கை விடுவதாக சொல்லியிருந்தா அன்னைக்கு முடிஞ்சிருக்கும். அப்ப இதனால தான் இங்க நடந்தது. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, இந்த போராட்டத்தின் வரலாறை நிச்சயமாக திரும்பி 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 சொல்லிக் கொண்டே இருக்கணும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய வீரம் பொருந்திய போராட்டமாக நான் கருதுகிறேன். நீங்க அங்கிருந்து போராடினதும் உங்களை நள்ளிரவில் கைது செய்ததும் இன்றைக்கு குறைந்தபட்சம் தமிழகம் மட்டுமல்ல, இப்போடைய நவீன இந்த நவீனமான இந்த கைபேசி எல்லாம் இருக்குல்ல, மொபைல்லாம், இன்னைக்கு நம்ம உறவுகள் இங்க அமெரிக்காவில் இருந்தாலும் லண்டனில் இருந்தாலும் கூட இதெல்லாம் பார்க்கறாங்க இன்னைக்கு. எனவே இது அந்த அளவுக்கு போயிருக்கு. நீங்க இதை இவங்க உங்களுக்கு தெரியும், தோழர் பாரதியும் தோழர் குமாரசாமியும் அவர்கள் தொடர்ந்து, அவர்கள் தெரியும் யாரு, அவங்க வந்து ஒரு பொது உடைமை சத்திய சிந்தனையில் ஊறியவர்கள், காரல் மார்க்சினுடைய தத்துவத்தை தொடர்ந்து பேசுபவர்கள். அவங்க என்ன பேசினாங்களோ இல்லையோ, அவங்க சொல்றதுனால உங்களுக்கு புரிஞ்சதோ புரியலையோ, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் தொழிலாளிகளுக்கானது அல்ல அப்படி என்பதை காரல் மார்க்ஸ் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க உங்களுடைய அனுபவத்தில், ஏன்னா உங்களுக்கான காவல்துறையா இருந்தா ராத்திரி 12 மணிக்கு 10 வேனை கூட்டு வந்து வலுக்கட்டாயமா தூக்க ஏத்தோம் இல்லையா? அத மார்க்ஸ் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க நேரடியான இந்த வாழ்க்கையில. அதனால நிச்சயமாக நான் சொல்றேன், உங்களுடைய போராட்டம் இந்த முதல் நான் சொல்லிடுறேன், நிச்சயமாக உங்கள் போராட்டம் வெல்லும்.